உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அழகான வணக்கங்கள். வணக்கம் அன்பு உறவுகளே. பசும்பொன் சித்தர் முத்துராமலிங்க தேவர் பெருமகனாரை பற்றி சில முக்கிய நபர்கள் சொன்னவை, அதை பற்றிய சிறு துளி உங்கள் பார்வைக்காக. மனிதனும் தெய்வமாகலாம் என்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் தேவர் பெருமகனார். சொன்னவர் கிருபாவாரியர். வயதில் சிறியவர், அறிவிலும் ஆற்றலிலும் அனுபவத்திலும் உலகத்திலேயே சிறந்தவர் தேவர். சொன்னவர் இராஜாஜி. நாட்டு விடுதலைக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் சமய எழுச்சிக்காகவும் அரும்பாடுபட்டவர் தேவர். சொன்னவர் ஈ.வெ.ரா.பெரியார். தேவர் ஒரு அதிசய புருஷன், கர்மவீரர், மகாயோகி. சொன்னவர் என்.ஜி.ரெங்கா. அறம் வளர்த்த பாண்டிய மன்னர்களின் ஒருமித்த இளவல் தேவர். சொன்னவர் அறிஞர் அண்ணா. அதீத துணிச்சல் கொண்ட நெறிமாறா மாமேதை, வணங்கத் தூண்டும் தேசிய தலைவர் தேவர். சொன்னவர் காமராஜர். மிகச்சிறந்த சிந்தனை திறன் கொண்ட தீர்க்கதரிசி தேவர். சொன்னவர் ஜீவானந்தம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பும் சரி பின்பும் சரி தேவரைப் போல் ஒரு சுத்த வீரத்தலைவர் பிறந்ததும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை. சொன்னவர் எம்ஜிஆர். எனக்கு தெரிந்தவரை தமிழகத்தில் இருந்த பிரம்மச்சாரிகளில் மிகவும் முக்கியமானவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். பெண் வாடையே இல்லாமல் வாழ்ந்தவர். அவர் உடம்பின் சுக்கிலத்தை உடம்புக்குள்ளே வைத்திருந்து மீண்டும் இரத்தத்திலேயே கலந்து விடுமாறு செய்யும் யோகத்தை அவர் மேற்கொண்டிருந்தார். அவரது உடம்பின் பளபளப்பிற்கு காரணம் அதுதான் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நஸ்தீக பிரம்மச்சாரிகள் நீண்ட நாள் வாழ்ந்ததில்லை. சொன்னவர் கவிஞர் கண்ணதாசன். தமிழ் சமுதாய வீர உணர்வின் மொத்த உருவமாக திகழ்ந்தவர் தேவர். சொன்னவர் கலைஞர் கருணாநிதி. சக்கரவர்த்தி போல் வாழ வேண்டிய தேவர் இறுதி வரை சன்னியாசியாக வாழ்ந்தார் தேவர். சொன்னவர் ஜெயலலிதா. வாழ்க்கையை தவமாக்கி அதனை தவம் போல் வாழ்ந்து காட்டியவர் தேவர். சொன்னவர் வைகோ. நான் கண்ட மகாத்மா பசும்பொன் தேவர். சொன்னவர் நீதியரசர் கிருஷ்ணசாமி ரெட்டியார். தேவர் சமூகத்தினர் இந்தியாவில் வேறு எந்த சமூகத்திற்கும் வீரத்தில் சளைத்தவர்கள் அல்ல என்பதை மெய்ப்பித்தவர் பசும்பொன் தேவர். சொன்னவர் கவியோகி சுத்தானந்த பாரதியார். முத்துராமலிங்க தேவர் அவர்களின் உடல் தோற்றம், கம்பீரமான வெண்கலக்குரல், சந்தன நிறம் ஆகியவற்றோடு மேடைகளில் தோன்றி வாய் திறந்து செந்தமிழில் முழங்கி முடிக்கிற போது கோழையும் வீரனாகி திரும்புவார்கள். சொன்னவர் தா பாண்டியன். நடிகர் தியாகராஜ பாகவதர் முருகப்பெருமான் பற்றி பாடல் எழுதி அதனை தேவர் முன் படித்துவிட்டு, முருகப்பெருமானை பற்றி பாடல் எழுதினேன், அதை நடமாடும் முருகன் முன் படித்தேன், எனது ஜென்ம சால்பயம் அடைந்தது என்று கூறியிருக்கிறார். ஆம், நமது தெய்வத்தை முருகராகவே உருவகப்படுத்தி பாடியிருக்கிறார் அவர். சீர்முத்து ராமலிங்க தேவர் பெருமைதனை பாரும் விசும்பும் பணித்தறியும் ஆறும் அவருக்கு இணையில்லை.
அன்பு வடிவாய் உகையுடன் வாழ்ந்தார் உயர்ந்து. பசும்பொன் தேவர் குறித்து கிருபானந்த வாரியார் கூறியது, வாழ்ந்தால் உங்களைப் போல் வாழ வேண்டும், இல்லையெனில் உங்கள் நிழலடியில் இளைப்பாற வேண்டும். முருகப்பெருமானை பார்த்ததில்லை யாரும் நேரில், ஆனால் நாங்கள் உங்களை பார்க்கிறோம். நேரில் வந்த தெய்வம் எங்கள் ஐயா தேசிய தலைவர் பசும்பொன் சித்தர் முத்துராமலிங்க தேவர் திருமகனார். வாழ்க பசும்பொன் சித்தர் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் புகழ். உண்மையான வரலாற்று பதிவுகளை தெரிந்து கொள்ள THEVAR_OFFICIAL சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய கருத்துக்களையும் எண்ணங்களையும் கமெண்டாக பதிவு செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். என்றும் வரலாற்று பாதையில் உங்களுடன் நாங்கள். THEVAR_OFFICIAL YouTube channel.